ஆ சொல்லிட்டி, நீ பதிஞ்சிட்டியோ? நான் அங்கே சேர்ந்தவங்களோட சேர்ந்து போகணும்னு நினைச்சேன், இன்னும் பதியலை. என்ன சொல்றானோ தெரியல. ரேஷன் கடைக்காரன் வேற எப்போ பார்த்தாலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருப்பான் அந்த ஊர்ல. கோமதிக்கா, ஆ வாலட்சுமி, இந்த வாரேன் ஒரு நிமிஷம். எட்டி கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுது என்ன போன வை. வாலட்சுமி, ஏன் அங்கே நிக்கா? யார்கிட்ட பேசிட்டு இருந்திய? ஏன் தங்கச்சி தான் லட்சுமி, இந்த ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபா கொடுக்காமல அதுக்கு பதிஞ்சிட்டு வந்துட்டாளா. நம்ம இன்னும் போல பத்தியா, அதான் அதை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த சின்ன பொண்ணுகிட்ட என்னெல்லாம் வேணும் தேவைன்னு கேட்க சொன்னேன். அவன் அதுக்கப்புறம் ஒண்ணுமே சொல்லலை, பாத்துக்கிடுங்க. பிள்ளையெல்லாம் பள்ளியிடம் போயிடுதாக்கா? ஆமாம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவாள்வே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவாள்வே. அது வரைக்கும் எனக்கு வேலையை பார்த்து இருக்கணும். இப்பதான் படுத்து எந்திரிச்சேன் செத்த. இரு லட்சுமி, ஏன் நின்னுட்டே பேசியா? ஆ சரிக்கா.
என்ன கோமதிக்கா, எங்களை விட்டு ஏதோ பேசிட்டு இருக்கே போல.
வாங்கம்மா சின்ன பொண்ணு, எல்லாரும் வாங்க, வந்து உட்காருங்க. பாத்தியாம்மா, நம்ம ரெண்டு பேரும் நிக்க, நம்மளாம் அந்த குண்டச்சிக்கு கண்ணு தெரியல போல. அவளை மட்டும்தான் சின்ன பொண்ணு வாங்க. நம்மளை கூப்பிட்டாலோ கூப்பிடலையோ எல்லாரும் வாங்கன்னு சொன்னாலக்கா. கதை பேசுறதுக்கு வேற எங்க போகணும்னு தெரியல, வாங்க போய் உட்காருவோம்.
என்ன வனஜாக்கா, அங்க என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு அடக்கிய?
<laughs> ஒன்னும் இல்லை சின்ன பொண்ணு, சும்மாதான். வாங்கம்மா வந்து உள்ள வந்து உட்காருங்க. சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் தங்கச்சி போன் போட்டிருந்தா பாத்துக்க. ஆயிரம் ரூபாய்க்கு அவ பதிஞ்சிட்டாலாமே, நம்மளும் நேரத்தோடி போய் பதியணும்லாமா, போமா.
நானும் அதை பத்தி பேசணுந்தாக்கா நினைச்சேன். அதுல நிறைய டவுட் இருக்கு பாத்துக்கிடுங்க. என்ன சொந்த வீடு இருக்கக்கூடாதுங்காவோ, மாச வருமானம் வருஷ வருமானம் இந்த அளவுக்கு மேல இருக்கக்கூடாதுங்காவோ, அது என்னன்னு எனக்கும் புரிய மாட்டுக்கு. போய் ரேஷன் கடைக்காரன்ட்டே கேட்டுருவோமா?
ஐயா அப்படியா? போற பக்கம் பார்த்தா நமக்கெல்லாம் கிடைக்காது போலயே.
ஒரு தடவை போய் கேட்டு வருவோம்க்கா. ரேஷன் கடைக்காரன்ட்ட போய் கேட்டோம்னா என்ன விவரம்னு தெரியும்ல.
ஆமா கமுதியக்கா, நமக்கு வீடு இருந்தாலும் அவனுக்கு என்ன தெரிய போகுது? வீடு இல்ல, சொந்த வீடு இல்ல, வாடகை வீட்டுல தான் இருக்குன்னு சொல்லி பதிஞ்சிட்டு வருவோம்.
எக்கா அப்படி பண்ணா அவன் கண்டுபிடிச்சுக்கிட மாட்டானா?
ஏன் கண்டுபிடிக்க போறான்? நம்ம சொன்னாதான் தெரியும். அவன் வெளியூர்காரன் தானே.
சரி, பேசிக்கிட்டே இருந்தா நேரம் தான் போகும். வாங்க ஒரு எட்டு போய் என்னன்னு கேட்டு வந்துருவோம்.
இந்த கணக்கு வழக்க பார்த்து எழுதி வைக்கணும்னா மண்டை காயுது.
மனஜா, இந்த ஆளு ஏற்கனவே புலம்பிட்டு கிடக்காரே, நம்ம கேட்டப்ப எரிஞ்சு விழுவாரோ? ஏன்க்கா எரிஞ்சு விழ போறாரு? நம்ம நியாயமா தானே கேட்க போறோம். நமக்கு தெரிய வேண்டியதை தெரிஞ்சுக்கிட போறோம், அவ்வளவுதானே. இதுக்கெல்லாம் எரிஞ்சு விழுந்தா கதையாகுமா? தள்ளுங்க, நாங்க கேட்கட்டும். அண்ணாச்சி,
ஏம்மா என்ன இன்னைக்குதான் ஒண்ணும் போடலையே, அப்புறம் என்ன வருஷம் கட்டி வந்து நிக்கிறிய?
இல்ல ஒரு விவரம் கேட்கணும், அதுக்கு தான் வந்தோம்.
என்ன விவரமா இருந்தாலும் நாளைக்கு வந்து கேளுங்கம்மா, எனக்கு இங்க தலைக்கு மேல வேலை இருக்கு. ஆனா உனா நேரம் போகட்ட கிளம்பி வந்துருவீல.
ஆமா, நீ பெரிய ஆனழகன் பேரழகன், எனக்கு நேரம் போட்டா உன் மோரையில வந்து பாத்துட்டு போனா எனக்கு நேரம் போயிரும்ல, அதான் வந்து பாக்குறியேனா.
எதுக்குமா அங்க வந்து இப்ப கத்திட்டு இருக்கா? நீ என்ன விஷயமா வந்தா?
அதான் சொல்ல முன்னதான் நான் வரது வாரியல, நீங்க அப்புறம் என்னன்னு கூடி உங்ககிட்ட சொல்ல முடியும்.
ஏம்மா எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, உங்க சண்டையில சமாளிக்கிறதுக்கு இப்ப நேரம் இல்ல, சீக்கிரமா சொல்லிட்டு போய் தொலைங்க.
என்ன வேலை, பெரிய வேலை? கவர்மெண்ட் சர்வர் தானே நீங்க. எங்களுக்கு வேலை செய்துக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுக்காத. ஒரு விவரம் கேட்கலாம்னு வந்தா எரிஞ்செரிஞ்சு விழுறிய.
ஆமாமா, என்ன நீங்க கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் சொல்லதான் எனக்கு இங்க சம்பளம் கொடுக்காவே, நான் உட்கார்ந்து உங்களுக்கு பதில் சொல்லிட்டு கிடக்கேன்.
ஏன் இப்ப நாங்க என்ன கேட்டோம்? சொத்தா எழுதி கேட்டோம். எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு அடக்கிய. ஆயிரம் ரூபாய் தராங்க, அதுக்கு உண்டான விவரம் எங்களுக்கு ஒண்ணும் தெரியல. அது ரேஷன் கடையில வந்து கேட்க முடியும். அதுக்காண்டி தான் நாங்களும் இந்த பிள்ளைகளும் கிளம்பி வந்தோம். வந்த உடனே எரிஞ்சு விழுறிய. நீங்க அரிசி கோதுமையெல்லாம் பதுக்கி வைக்கிறதெல்லாம் நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும் இப்படி பேசக்கு.
நீ எத்தனை நாளா பார்த்தா நான் அப்படியே அரிசி கோதுமையெல்லாம் பதுக்கி வைக்கிறத?
அம்மா, வார நேரம் பூரா அரிசி இல்ல சீனி இல்லன்னு சொல்லுவீங்களா? பக்கத்து ஊர்ல கொடுக்காம நீங்க கொடுக்க மாட்டீங்க. அப்ப நீங்க வாங்கி பதுக்கினா அர்த்தம்.
ஆமா, நீ வந்து தினமும் பாத்தியம்மா நான் பதிக்க வச்சிட்டேன். என் வீட்டுக்கு அப்படியே மூட மூடையா கொண்டு போறத நீ உட்காந்து கவனிச்சியாங்க.
நாங்க மரியாதையா தானே பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன நீ வா போங்கலாம் பேசியா? அப்ப நான் பேசட்டுமா அப்படி உங்களை? நீ வா போன்னு பேசட்டுமா? ஒரு விவரம் கேட்க வந்தா என்னம்மா என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அதுக்கு முன்ன மூஞ்சி மோரைய தூக்கிட்டு வரீங்க. உங்க சொத்தைய நாங்க எழுதி கேட்டோம்.
ஏம்மா சொல்லி தொலைங்கம்மா, எதுக்கு தாமா வந்து தொலைஞ்சிய?
நாங்க எதுக்கு போய் தொலையணும்? நீங்க இந்த வேலையை விட்டு போய் தொலைங்க. இந்த ஊருக்கு ஒரு மோச்சனம் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ஏம்மா எதுக்குமா இப்படி வந்த வராம சண்டை போட்டு நிக்கிய? என்ன விவரம்னு சொல்லுங்க.
அத சொல்ல முன்ன தானே இந்த நிலை நிக்க நீங்க. உங்ககிட்ட என்ன நாங்க பேச முடியும்?
கடவுளே, என் தலையெழுத்து.
லட்சுமி பாருங்கக்கா, வந்தது வராதமா அவர் தானே மரியாதை இல்லாம பேசினாரு. என்னமோ நாங்க பேசினாக்கா பேசிட்டு கிடக்காரு. கொஞ்ச நேரம் விடு லட்சுமி, நான் என்ன ஏதுன்னு கேட்க, நீங்க கோவப்படாது. எல்லாரும் சத்தம் போட்டா நல்லாவாம இருக்கு. சின்ன பிள்ளையில சண்டை போடுறதுனக்கா ஆயிடுது பாரு ஒரு நிமிஷத்துல. உமாலோ,
என்னக்கா?
இந்த கோமதி பத்தியா இம்பிட்டு நேரம் எல்லாரும் சண்டை போட்டு கிடக்கும். அவன் மட்டும் அமைதியா நின்னுக்கிட்டு இப்ப நல்லா வணக்கா சண்டையை தீர்த்து வைக்க வந்துட்டா.
ஆமாக்கா, அப்பதான் நான் ஊர்ல அவ பெரிய மனுஷன்னு பேசிக்கிட முடியும். நம்மள எல்லாரும் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போடுதேன்னு சொல்லிட்டு அவ இப்ப பொறுமையா பேசி எனக்கா பேசி அந்த அன்னைக்கு நல்ல பேர் எடுத்துருவா.
ஆமா பத்தியா, நம்ம ஒரு விஷயத்த மனசுல வைக்காம வெளிப்படையா பேச போய் நம்மளுக்கு வாயாடி கெட்டவான்னு பேரு, ஊர் பூரா கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்டவள்வோ நம்மளையெல்லாம் முன்ன அனுப்பி பேச சொல்லிட்டு அதுக்கடுத்து அவளை வந்து சமாதானம் பண்ண மாதிரி பேசி அவ்வளோ நல்ல பேர் எடுத்துருவாள்வோ.
இவள்வ கதை என்னைக்கும் தெரிஞ்சது தானக்கா. பாப்போம் என்னதான் பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வரான்னு பாக்கோம்.
அண்ணாச்சி
என்னம்மா அடுத்து நீங்க சண்டைக்கு வர போறீங்களா?
என்னே கோவப்படாதீங்க. நீங்க இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தீங்கன்னா அந்த பிள்ளைல என்ன செய்யுங்க சொல்லுங்க. நீங்க மரியாதையா பேசினாதான் அந்த பிள்ளைல உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. ஒரு விவரம் கேட்கலாம் தானே வந்தோம், அதுக்குள்ள என்ன சண்டை ஆயிப்போச்சு.
என்னம்மா அந்த விவரம் சொல்லுங்க.
இப்படி முதலையே மரியாதையா பேசியிருந்தீங்கன்னா நாங்களும் சொல்லியிருப்போம்.
ஏம்மா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதியம்மா, நல்லா இருப்பிய. அந்த அம்மா என்னமோ சொல்லுது, அதை கேட்டுக்கிட்டீங்க.
என்ன கவர்மெண்ட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்லானே, அது வாங்கியிருக்கு நாங்க எல்லாரும் நினைக்கோம். இன்னும் பதியவே இல்லை. என் தங்கச்சி எல்லாம் பதிய போயிட்டு வந்துட்டாலாம், ஃபார்ம் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டோம்க்கா, நான் அந்த பதிஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியா. அதுக்கு என்னென்ன தேவை என்ன ஏதுங்கிறது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏம்மா அது நான் எதுவும் சொல்ல முடியாது, மேல இடத்த தான் முடிவு பண்ணி சொல்லணும். இங்க இன்னும் ஃபார்ம் தரல, அடுத்த மாசம் தான் ரூபாய் எல்லாம் கொடுப்பாவே. இன்னும் ஃபார்ம் ரெண்டு மூணு நாளையில வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் ஃபார்ம் வாங்கிட்டு போங்க. அதுக்கடுத்து கவர்மெண்ட்ல இருந்து ஒருத்தங்க வந்து வீட்டுக்கு வந்தோ இல்ல அப்படின்னா ஏதாவது பஞ்சாயத்து போர்ட்ல வச்சு உங்களுக்கு எல்லாம் பதிவாங்க. அப்போ போய் பதிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க போனுக்கு மெசேஜ் வரும், இப்படி எல்லாம் பதிஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் போய் நீங்க பணத்தை வாங்கிக்கிடலாம்.
ஆனா ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்னே, சொந்த வீடு இருக்கவியலுக்கு கிடைக்காது, மாசம் வருஷத்துக்கு இந்த இவ்வளவு வருமானம் இவ்வளவு வருமானத்துக்குள்ளதான் இருக்கணும், அதுக்கு மேல இருந்தா கிடைக்காது அப்படின்னு எல்லாம் இருக்காம அது எங்களுக்கு ஒன்றும் புரிபட மாட்டேங்குது. அதை தான் உங்ககிட்ட கேட்கணும்னு வந்தோம்.
ஆமாமா, அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துக்குள்ளதான் வருமானம் இருக்கணும். சொந்த வீடு இருந்தா கிடைக்காது. வீட்டுல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலைக்கு போனாலும் கிடைக்காது. மேற்கொண்டு உங்க ஆடம்பர செலவுக்காண்டி காரு அது இதுன்னு வாங்கி விட்டுருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்ச விவரம்லாம் இப்படித்தாமா. அடுத்து ஃபார்ம் ஃபில் பண்ண கொடுப்பீல்ல, அப்போ கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆளை அனுப்புவாங்க. அவங்க கிட்ட நீங்க மிச்சம் ஜாடி எல்லாம் கேட்டுக்கோங்க.
ஐயா அப்படியா, சரிண்ணே, நாங்கள் அவியிட்ட கேட்டுக்கிட்டோம். இந்த விவரத்தை கேட்க தான் நாங்கள் வந்தோம். அப்பளையே இதை சொல்லியிருந்தா நாங்கள் இவ்வளோ நேரம் கத்திருக்கணும்னு அவசியமே கிடையாது. மனஜா விடுமா, ஏதோ கோவத்துல இருந்திருக்காவ, நம்ம வரவும் ஏதோ பேசிட்டாவ. சரி பெரிய ஆள் தானே, என்னத்தையும் பேசிட்டு போறாவன்னு விடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தாதாம்மா நல்லது. வார்த்தைக்கு வார்த்தை பேசிக்கிட்டே இருந்தோம்னா நல்லாவா இருக்கு சொல்லு. ஆமா, உலக சமாதான புறாவே இவா தான். இவ சொல்லிட்டானா எல்லாரும் அமைதி ஆயிரணும். சரி லட்சுமி சின்ன பொண்ணு, எல்லாரும் வாங்க வீட்டை பக்கம் போவோம். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஃபார்ம் வரும்னு சொல்லி விடுதோம்னு சொல்லியிருக்காவல்ல, அப்ப வந்து வாங்கிக்கிடுவோம்.
ஆ சரிக்கா, வாங்க வீட்டை பக்கம் போவோம்.
உமாலோ, இந்த கோமதியை பத்தியா? நல்ல வணக்க பேசி நல்ல பேர் எடுத்துட்டு போயிட்டா. நம்ம ஒரு வார்த்தை கேட்க முன்ன அப்படி சொல்லாத இப்படி சொல்லாத, வயசு கூடினவர் மூத்தவருன்ட்டு போயிட்டா. எல்லார விடவும் இவ தான் நல்ல பேர் எடுக்கணும்னு நினப்பு மனசுக்குள்ள.
அவள்வ புத்திய திருத்தவே முடியாதுக்க, இப்படிதான் எல்லா இடத்துலயும் பேசுவாள்வ.
சரி, கவர்மெண்ட்ல இருந்து பதியதுக்கு ஆள் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் சொந்த வீடுல வாடகை வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிடுவோம்னா இந்த பிளானை இவளுக்கு சொல்லிடாத, அப்புறம் அவளும் சொல்லிடுவாளுவோ, அப்புறம் ஊரோட வாடகை வீட்டில் இருக்கேன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம மாட்டிக்கிடுவோம்.
ஆ சரிக்கா.
சரி வா, எல்லாரும் சேர்ந்து கோமதி வீட்டுக்கு தான் போகல. போற போக்கில் வீட்டில் ஒரு கப்பு காப்பியை குடிச்சிட்டு போயிருவோம்.
இந்த நாலு முடி அந்த கோமதி அக்காவை அண்ணன் கிளி கிளிக்கா, அப்புறம் அவ வீட்டில் தான் போய் காப்பி குடிக்காமனு போய் நிக்கா. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு போய் இந்த சப்ஸ்கிரைப் பட்டன்ல தட்டிருங்க. நன்றி, வணக்கம்.